கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சகல ஜனங்களுக்கும் மெய்யான தெய்வமாகிய வானத்திலும் பூமியிலும் உயர்ந்தவராகிய எல்லா நாமத்திற்கு மேலாக சகல அதிகாரத்தையும் தம்முடைய கரத்தில் வைத்திருக்கிறவருடைய நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, ரட்சிப்பின் தேவனாகிய அவருடைய நாமத்தினாலே சகல ஜனங்களையும் இந்த மாலை வேளையில் அவருடைய நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். விசேஷ விதமாய் இந்த கிறிஸ்துவின் இந்த சுவிசேஷ ஊழியத்தை பற்றி, இந்த கிறிஸ்துவினுடைய சுவிசேஷ இந்த ஊழியத்தை பற்றி, இதை யூடியூப்பில் அல்லது இன்ஸ்டாவில் பார்த்து கொண்டிருக்கிற அநேக ஊழியர்களுக்கும், நான் தேவனுடைய விசுவாசி, நான் கர்த்தருக்கு பயந்தவன், நான் தேவனை ஆராதிக்கிறவன், நான் பக்தி வைராக்கியம் உள்ளவன் என்று தங்களை சொல்லிக் கொண்டிருக்கிற, என்று தங்களை உயர்த்தி கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனுக்கும் என் அன்பு சகோதரிகளுக்கும் தேவனுடைய நாமத்தினாலே பணிவான ஒரு வேண்டுகோள். இது மனுஷனுடைய பார்வைக்காகவோ, மனுஷனுடைய உயர்வுக்காகவோ, பேர் புகழுக்காகவோ, பண ஆசைக்காகவோ, மனுஷனுடைய நாமத்தை உயர்த்தவோ இந்த மகிமையான தேவனுடைய கிறிஸ்துவின் இந்த சுவிசேஷ பணியை நாங்கள் செய்யாமல், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு, தேவனால் அழைக்கப்பட்டு, தேவனால் முன்குறிக்கப்பட்டு, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு, தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டு, தேவனுடைய நாமத்தினாலே பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற தேவ ஆவியை பெற்ற தேவ ஜனமாகிய சத்திய ஆவியின் மகிமையின் ஊழியத்தின் சபையிலிருந்து புறப்பட்டு வந்து இந்த கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை நாங்கள் தைரியமாய் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். இதிலே தேவ ஜனங்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் விசுவாசத்தில் நிரம்பினவர்களாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உற்சாகமாய் அவர்கள் அவருடைய நாமத்தை முன்பாக வைத்து எதையும் எதிர்பார்க்காமல், அவமானத்தை எதிர்பார்க்காமல், அசிங்கத்தை எதிர்பார்க்காமல், யாராவது குறை சொல்வார்கள் என்று எதிர்பார்க்காமல், தங்களை தங்களுக்காக, தன்னை அழைத்த தேவனுக்காக, இந்த ரட்சிப்பை கொடுத்த தேவனுக்காக அவர்கள் வீதியிலே இறங்கி கர்த்தருடைய நாமத்தை நடனமாடி துதிக்கிறார்கள்.
அவர்கள் நடனமாடுவார்கள், அவர்கள் ஆர்ப்பரிப்பார்கள், தேவ ஜனங்கள் கம்பீரிப்பார்கள். இதை குறை சொல்லிக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இன்ஸ்டாவில் பார்க்கிற தேவ பிள்ளையே, தவறான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ சவுலுக்கு பிறந்தவனா? சவுலின் ராஜாவுக்கு பிறந்தவனா? தேவனை மறந்தவனுக்கு பிறந்தவனா? தேவனை விட்டு விலகியவனுக்கு பிறந்தவனா? நாங்கள் தேவனாலே பிறந்தவர்கள், உலகத்தை நாங்கள் ஜெயிக்கிறோம். சவுலுக்கு பிறந்திருந்தால் ராஜா தாவீது ராஜா தன் மகிமையை மறந்து, அதிகாரத்தை மறந்து, ஆஸ்தியை மறந்து, தனக்கு உண்டான எல்லாவற்றையும் மறந்து, தனக்கு இந்த ஆசீர்வாதத்தை, தனக்கு இந்த ரட்சிப்பை, தனக்கு இந்த உயர்வை கொடுத்த அந்த தேவனை மகிமைப்படுத்த வீதியிலே தன் ராஜா என்ற அதிகாரத்தை மறந்து அவன் நடனமாடி கர்த்தரை துதித்தான். அதே அந்த ஆவியை உடைய நாங்கள் கர்த்தருக்காக வீதியிலே இறங்கி என் சகோதரன், என் ஊழியக்காரன், என் சகோதரி, கர்த்தருடைய பிள்ளைகள் அவர்கள் துதிப்பார்கள், நடனமாடுவார்கள். இதை பார்த்துக் கொண்டிருக்கிற உன் கண்களை நதியின் காகங்கள் பிடுங்கிடும். இதை குறை சொல்லுகிற நீ யாரா இருந்தாலும் சரி, குற்றப்படுத்தி பேசுற, குற்றப்படுத்தி பார்க்கிற உன் கண்கள் நதியின் காகங்கள் அதை பிடுங்கி தின்னும். ஜாக்கிரதை. தேவனுக்கு முன்பாக எல்லாவற்றையும் மறந்து, மகிமையை மறந்து, அசிங்க அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, குற்றப்பட்டாலும் பரவாயில்ல, வேதனைப்பட்டாலும் பரவாயில்ல, யார் சபித்தாலும் பரவாயில்ல, யார் இச்சகம் பேசினாலும் பரவாயில்ல, என்னை அழைத்த என் தேவனுக்கு நடனம் ஆடுவது, வீதியில் நிற்பது கர்த்தர் கொடுத்த கிருபை. இதை ஏற்றுக்கொண்டால் விசுவாசி, ஏற்றுக்கொண்டால் அதை நம்பு. இதற்கு விரோதமாய் இனிமேல் இந்த இன்ஸ்டாவில, இந்த யூடியூப்ல நீ கமெண்ட் போட்டினா இதுதான் உனக்கு சௌகரி. கர்த்தர் உன்னை சந்திப்பார். தேவனுக்காக எல்லாவற்றையும் செய்வோம். இந்த ரட்சிப்பை கொடுத்த தேவனுக்காக எல்லாவற்றையும் இறங்கி செய்வோம். இது வேதம் சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலின்படி தேவனுடைய சாயலா இருக்கிற இந்த கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி, இந்த ஒளியை நாங்கள் கொண்டு செல்கிறோம், இந்த பணியை செய்கிறோம். இதுக்கு விரோதமாய் பேசுகிற நீ யாரா இருந்தாலும் சரி, நீ சவுலுக்கு பிறந்தவன். சவுல் மகள் தாவீது ராஜாவை குற்றப்படுத்தினான். ஒரு ராஜா எப்படி வீதியில நின்று இறங்கி நடனமாடலாம் என்று ராஜாவை குற்றப்படுத்தினவன். அதுக்கு தாவீது சொன்னான், என்னை அழைத்த தேவனுக்கு இப்படி ஒரு காரியத்தை செய்யாமல் போனால் நான் சபிக்கப்பட்டவன். அந்த ஆவியை பெற்ற, அந்த அபிஷேகத்தை பெற்ற, அந்த கிருபையை பெற்ற நாங்கள் வீதியில இறங்கி எங்கள் தேவனுடைய நாமத்தை நடனமாடி துதிப்போம். பார்க்க கண் இருந்தால் பாரு, பார்க்க கண் இருந்தா பாரு, இல்லைன்னா கண்ணை முடிக்கணும் ஓடிடு. அல்லேலூயா. தேவன் எங்களோடு கூட இருக்கிறார். அவர் மகிமைப்படுகிறார். பரலோகம் மகிமைப்படுகிறது. இப்படிப்பட்ட சுவிசேஷத்தின் மூலமா பரலோகம் மகிமைப்படுகிறது. அல்லேலூயா. வெட்கத்தை விட்டு அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல என்று பெண் பிள்ளைகள் அவருக்காக நடனம் ஆடுகிறாளே, உனக்கு பார்க்க கண் இருந்தா பாரு, பாராட்ட முடியலன்னா குற்றப்படுத்தாத.
கர்த்தர் உன்னை சந்திக்கிற நேரம் வரும். ஜாக்கிரதையா இரு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதுக்கு மேலும் உன்னை கடிந்து கொள்ளவோ, இதுக்கு மேல உங்களிடையே காட்டமா பேசவோ எனக்கு விருப்பம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களை சந்திப்பார். இந்த ஊழியத்தோடு அவர் இருக்கிறார், எங்களோடு இயேசு இருக்கிறார், எங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார், அவர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.